வணக்கம். நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் என்னுடைய திரையுலக பயணம். ஒரு இயக்குனரா பல வெற்றி படங்கள் கொடுத்திருக்கிறேன் பல மொழிகள்ல, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கடந்த பத்து ஆண்டுகளா இயக்குனர் வேலையை குறைச்சிக்கிட்டு ஒரு நடிகனா அவதாரம் எடுத்தேன். ஆனா எனக்கு திருப்தியா ஒரு நல்ல படம் ஒரு நடிகனா எனக்கு இதுவரைக்கும் கிடைக்கல. நடிச்சுக்கிட்டு இருக்கேன் நானும் தான். ஆனால் இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல நான் நடிச்சிருக்கிற படம் இப்போ Kooran மிகச் சிறப்பான படம். எனக்கு அந்த படம் கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். பொதுவா விலங்குகளை மையப்படுத்தி இப்ப படங்கள் வர்றதில்லை. ஆனா இதுல ஒரு நாயை மைய கருவாக வைத்து, ஒரு ஹீரோவாக வைத்து, அந்த நாயுடைய ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், அதனுடைய பாசம், அதனுடைய அன்பு, அப்படி இந்த படத்தை ரொம்ப அழகா இயக்கியிருக்கார் டைரக்டர் நிதின் வேமுபடி. மிகச் சிறப்பான படம். இந்த படத்தை பார்த்து அத்தனை பேரும் பாராட்டியிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு எல்லாருமே வந்து ஆடியோ ரிலீஸ்ல சொன்னாங்க. நீங்களும் அந்த படத்தை பார்த்து ரசிக்கணும். பெரிய பெரிய படங்கள், கமர்ஷியல் படங்கள், ஆக்ஷன் படங்கள், லவ் சப்ஜெக்ட்ஸ், இப்படி நிறைய பெரிய பெரிய ஹீரோக்கள் நடிக்கிற படங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இது ஒரு சிறிய படம், ஆனால் சிறப்பான படம். தயவு பண்ணி இந்த படத்தை நீங்க மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த படம் வருகிற இருபத்தெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. வணக்கம்.